தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில வங்கக்கடல் பகுதிகள் பொங்கி எழுந்துகிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல கடல் சீற்றமாக நம்ம வந்து பார்க்க முடியும் வருகிற நாட்கள்ல. அதனால இப்போ எங்களுக்கு மழை இல்லை, எங்களுக்கு ஒன்றும் வெயில் தானே அடிக்குது, மழை வர்றதுக்கான அறிகுறி ஒண்ணுமே காணுமே, ஆனா நீங்க மட்டும் மழை மழைன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, மழை கண்டிப்பா வருமா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா மழை வருங்க. அதுக்காக தான் உங்களுக்கு தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட், தேதிகள் அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த தேதியில மழை வரும், எப்போ மழை வராதுங்கிறது மிக தெளிவாக நம்ம சேனல்ல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதற்கு மேல தெளிவா வந்து சொல்ல முடியாது. அதனால நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தயவு செய்து வானிலை அறிக்கையை முழுமையா கேளுங்க. கொஞ்சமா கேட்டு போனீங்க அப்படின்னா உங்க மாவட்டத்துல மழை வருமா புயல் வருமான்னு தெரியாம போயிடும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மழை பத்தின தகவல் இருக்கு. அதே மாதிரி வங்கக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயல் சின்னமாகவும் மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலைகளும் இருக்கு. அதனால இது வந்து ஒரு புயலாக மாறுமா அப்படின்னு சிலருடைய கேள்விகள், கண்டிப்பா அதற்கும் நம்ம பதில் சொல்றோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர் லிங்க் இருக்கு. செவன்டி பர்சன்ட்ல இருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். சிறந்த சலுகையில பெஸ்ட் ஆஃபர் எல்லாமே நமக்கு சேல் ஆயிட்டு இருக்கு. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல போய் பாருங்க. ப்ராடக்ட்ஸ் மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் கடும் கனமழையானது தீவிரமடையும். எல்லா கடலோர பகுதிகளிலும் மிக கடுமையான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வந்து எதிர்பார்க்கிறோம். வெறும் சென்னையில மட்டும் மழை வந்துட்டு போறது கிடையாது, நாகப்பட்டினத்துல மட்டும் மழை வந்துட்டு போறது கிடையாது, எல்லா பகுதிகளுக்குமே மழை வரப்போகுது. அதுதான் நம்ம தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். வெறும் குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. எல்லா மாவட்டங்களும் எல்லா பகுதிகளும். அதனாலதான் தமிழ்நாடே இந்த மழை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு, எப்போ மழை வரப்போகுது. ஏன்னா எல்லா மாவட்டங்களும் ஒரே நேரத்துல, ஒரே நாள்ல, ஒரே நேரத்துல சென்னையில ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் மழை தொடங்கி அதுக்கப்புறம் மிக கனமழை, அதி கனமழைலாம் வந்து பதிவாகும். அதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வங்கக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதி தீவிர நிகழ்வாக கண்டிப்பாக வலுப்பெறும். வங்கக்கடலில் உருவான தாழ்வு பகுதி வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக, அதாவது அந்த காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிரமாக நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவாகிற அந்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு புயல் சின்னமாகவும் மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. அப்போ ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகி மேலும் வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு படிப்படியாக புயல் சின்னமாகவும் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகவே வெளுத்து வாங்கும். அப்போ வங்கக்கடலில் உருவாகிற தாழ்வு பகுதி வலு பெறுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு புயல் சின்னமாகவும் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும். இதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு அருகே இருக்கிற வரைக்கும் எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல, அதாவது திரிகோணமலை, இலங்கை பகுதியில் இருக்கக்கூடிய திரிகோணமலை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு இந்த தாழ்வு பகுதி வரும் பொழுது தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஒரு புயல் சின்னமாக மாறி அங்க வந்து ஒரு தீவிர நிகழ்வாக இலங்கைக்கு அருகே நிலை கொண்டு அதுக்கப்புறம் தமிழகத்தை நோக்கி நெருங்க நெருங்க அதனுடைய வேகத்துல கணிசமாக குறைந்து மழை வாய்ப்புகளை அதிகமாக கொட்டி தீர்க்கும். அதனால எந்தெந்த நாள்ல வந்து மழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றோம். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகே வந்து அங்க இலங்கை பகுதிகளில் அதி கனமழை அதீத கனமழை பதிவாகிய பிறகு தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி இது வந்து ஒரு கிட்டத்தட்ட அந்த டிட்டுவா புயல் போலவே இதுவுமே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். டிட்டுவா புயல் எப்படி இலங்கை பகுதிகளில் அதிகமான மழை பொழிவை கொடுத்து அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிற்குள்ள வந்ததோ அதே போலவே இதுவுமே இலங்கை பகுதிகளில் அதிக மழை பொழிவை கொடுத்து தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடுமையான மழை வாய்ப்புகளை ஏற்படுத்தி போகிறதான வாய்ப்பை நம்ம பார்க்கிறோம். இதன் காரணமாக வருகிற நாட்கள் வங்கக்கடலிலும் சீற்றமாக இருக்கும். பொங்கல் திருநாள் அன்று பொங்கல் மட்டும் பொங்க போறது கிடையாது, வங்கக்கடலிலும் சேர்ந்து பொங்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. அதனால வங்கக்கடலும் சேர்ந்து பொங்கல் கொண்டாட போகிறது தமிழகத்துல. அதனால கடல் பகுதிகள், கடலோர பகுதிகள், பீச் போறோம் ப்ரோ, பொங்கல் லீவு பீச் போலான்னு இருக்கிறோம் அப்படிலாம் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த முடிவை கொஞ்சம் கேன்சல் பண்ணிருங்க. நாகப்பட்டினம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்கள்ல அந்த பக்கம் கடற்கரை பக்கம் போயிடாதீங்க. அப்புறம் பொங்கல் வந்து கடல் பகுதிகளை பொங்கிரும். அதனால தயவு செய்து இந்த கடலோர பகுதி எல்லாமே ரொம்ப சீற்றமாக இருக்கும். அலைகள் பயங்கரமான காற்றுடைய வேகத்தன்மை அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்துல பலமான சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் கடலோர பகுதிகளில் தரை காற்று பலமாக இருக்கும். மழையும் ஒரு பக்கம் வந்து கொண்டே இருக்கும். இடைவிடாத மழை பொழிவு. ஒன்பதாம் தேதியில ஆரம்பிச்ச மழை பதினொன்னு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் மழை தொடர்ந்து நம்ம கடலோரத்துல பதிவாகிட்டே இருக்கும். ராமநாதபுரத்துல சூறை காற்று வீசும். தனுஷ்கோடி பக்கம்லாம் டூர் போறோம் ப்ரோ, பொங்கல் டூர் போலான்னு இருக்கிறோம் ராமநாதபுரத்துல அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அப்படிலாம் ஏதாவது முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா உடனே கேன்சல் பண்ணுங்க. ராமநாதபுரம் பக்கம் போயிடவே போயிடாதீங்க. காற்று அந்த கடல் பகுதிகள்லாம் ரொம்ப சீற்றமாக இருக்கும் வருகிற நாட்கள்ல. புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள், நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகள், வேளாங்கண்ணிலாம் நீங்க டூர் போயிடாதீங்க. கடுமையான மழை பொழிவு இருக்கு. அதே மாதிரி காற்றுடைய வேகத்தன்மையும் அதிகமா இருக்கும். சரி, எந்த தேதியிலங்க இந்த மழை இருக்கும் அது முதல்ல சொல்லுங்க அப்படின்னா, இன்னைக்கே மழை வருமா, இப்பவே இரவுல மழை வருமானா வராது. ஒன்பதாம் தேதியில ஆரம்பிச்சு பதினொன்றாம் தேதிகள் இந்த நாட்கள்ல தான் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். உறுதியாகும் அடைமழை தமிழகத்தில் குறிப்பா கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக சென்னை ஆரம்பித்து புதுக்கோட்டை வரைக்கும் எல்லா கடலோர பகுதிகளிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் கடலோர மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலியினுடைய கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் எதிர்பார்க்க முடியும். முதல் கட்டமாக டெல்டா மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை தீவிரமாக தொடங்கி அதுக்கப்புறம் மற்ற மாவட்டங்களிலும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். படிப்படியாக அனைத்து கடலோரங்களிலும் கண்டிப்பான மழை பொழிவு இருக்கு. சரி, கடலோர பகுதிகள் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த உள் மாவட்டங்கள் அதே மாதிரி இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மதுரை பகுதிகள் இங்கெல்லாம் எப்படிங்க மழை வாய்ப்பு இருக்கும்? கண்டிப்பா அதையும் உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கையில சொல்றோம். தேதிகள் குறித்து கொள்ளுங்க. ஜனவரி ஒன்பது முதல் பதினொன்றாம் தேதி வரை தான் இந்த மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் மழை வாய்ப்புலாம் குறைஞ்சு போயிடும். கடலோர மாவட்டங்களில் தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும், சில சமயங்களில் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதனாலனா இது ஒரு தாழ்வு மண்டலமா மாறுகிறதுனால தான் இந்த காற்றுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது இருக்க போகுது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த மாவட்டத்துல மிதமான மழை தொடரும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல மிதமான மழை தொடரும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில மிதமான மழை தொடரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் வானம் மேகமூட்டம், பனிப்பொழிவு காணப்படும். பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதிகளில் மிதமான மழை மட்டும் ஓரிரு ஓரிரு இடங்கள்ல மலை பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். அப்போ அதிக பாதிப்புகள் அப்படிங்கிறது சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் சற்று அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும். காற்றுடைய வேகத்தன்மையும் சற்று தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்கிறோம், எல்லாருக்குமே தெரியும். அவங்க டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா ஸ்டோர் லிங்க்னு சொல்லியிருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு பிடித்த பொருள் நீங்க எதுனாலும் வாங்கிக்கலாம். Room heater, water heater, refrigerator, அதே மாதிரி washing machine, television, iron box, tiffin box, water bottle, எவ்வளோ உங்களுக்கு வந்து குறைந்த பொருட்கள்லேருந்து அதிக விலை பொருட்கள் வரைக்குமே விற்பனை ஆகுது. உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறலாம். ஸ்டோர் லிங்க் ஆப்ஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டோர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையும் இருக்கும். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர் மழை பொழிவு அறிவித்த தேதிகளில் அறிவித்த நாட்களில் கண்டிப்பாக வரக்கூடும்.